வணக்கம். குரு சிவயோகியோட சிந்தனைகளை நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம் இன்னைக்கு. வாங்க.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தைகள் தான், ஆனா ரொம்ப ஆழமான பாதிப்பு இருக்கு அதுக்கு. வரம், அப்புறம் சாபம்.
ஆமா, இது ரெண்டும்
குரு சிவயோகியோட ஒரு குறிப்பிட்ட பேச்சை வச்சு தான் நம்ம இதை பத்தி பேச போறோம். நம்ம கிட்ட வந்து சிவயோகியோட யூடியூப் சேனல்ல இருந்து எடுத்த சில முக்கியமான பகுதிகள் இருக்கு. இதுல அவர் நாம பொதுவா புரிஞ்சு வச்சிருக்கிறத கொஞ்சம் கேள்வி கேட்கிறார்.
ஆமா, கொஞ்சம் வேற மாதிரி சொல்றாரு.
ஆமா, நம்ம நோக்கம் என்னன்னா, வரம் சாபம் பத்தி சிவயோகி சொல்ற அந்த வித்தியாசமான பார்வை, அதை கொஞ்சம் விரிச்சு பார்க்கணும்.
சரி.
இந்த யோசனைகள் உங்க வாழ்க்கைய நீங்க பார்க்குற விஷயங்களை எப்படி மாத்தலாம்னு கொஞ்சம் யோசிக்கலாம். உள்ள போலாமா?
கண்டிப்பா போலாம். சிவயோகி ஆரம்பத்திலேயே ஒரு மாதிரி ஷார்ப்பா கேக்குறாரு.
என்ன கேக்குறாரு?
நல்லது, கெட்டது, சரி, தவறுன்னு எல்லாம் பிரிச்சு, இதுக்கு வரம், அதுக்கு சாபம்னு யாரு பேர் வச்சா அப்படின்னு.
ஓ,
அவர் நேரடியாவே மதவாதி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதாவது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த இறை நம்பிக்கை பேர்ல மனுஷங்களுக்குள்ள ஒரு பிரிவினைய உண்டு பண்ணி ஒரு கட்டுப்பாட்டை வைக்க இது பயன்படுதுன்னு சொல்றாரு.
ஓ அப்படியா? அதாவது கடவுள் சிலரை ஆசீர்வதிக்கிறாரு, சிலரை சபிக்கிறாருன்னு சொல்றது அது ஒரு அதிகார அடுக்கு உருவாக்குதுன்னு சொல்றாரா?
ஆமா, அந்த மாதிரி தான்.
நீங்க பிறந்த இடம், சாதி இதெல்லாம் வரம் இல்ல சாபம், அதை மாத்த முடியாதுன்னு நம்ப வச்சு சில அமைப்புகள் தங்களை தக்க வச்சுக்குதுங்கிறாரா?
ஆமா, அந்த மாதிரி ஒரு தொனி தான் அவர் பேச்சுல இருக்கு. மக்களை ஒரு வரையறைக்குள்ளேயே வச்சிருக்க அது உதவுதுன்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா இத சொல்லிட்டு அவர் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வராரு.
என்னது அது?
சாபமும் வரம் தான். கடவுள் வரம் மட்டும்தான் தராரு, சாபம்னு ஒன்னும் கடவுள்கிட்ட இல்ல. இதுதான் அவரோட பேச்சோட மையப்புள்ளினே சொல்லலாம்.
ஒரு நிமிஷம். சாபமும் வரம் தான். அது எப்படி? அது கொஞ்சம் முரணா இல்ல இருக்கு.
ஆமாம், கேக்க அப்படிதான் இருக்கும்.
கடவுள்கிட்ட இருந்து வர்றதெல்லாம் வரம் மட்டும்தான் அப்படின்னா வாழ்க்கையில நாம படுற கஷ்டம், நோய், இழப்பு இதெல்லாம் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? சிவயோகி எப்படி சொல்றாரு?
அவர் அத இருத்தல் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயத்தோட இணைக்கிறாரு.
இருத்தல், பீயிங்.
ஆமா, நீங்க இந்த உலகத்துல இந்த உடம்போடு ஆணா பெண்ணா எந்த சூழல்ல பிறந்திருந்தாலும் அப்படி இருக்கிறதே ஒரு வரம்னு சொல்றாரு.
ஓ,
நீ இங்கிருப்பதே வரம் என்று புரிந்து கொள், சாபம் பெற்றவர்கள் என்று யாரும் இல்லை அப்படின்னு நேரடியா சொல்றாரு. உங்க இருப்பே அதுதான் அடிப்படை வரம்.
சரி, இருக்கிறதே வரம்னா அப்போ அந்த வரத்தை பெத்த நாமும் ஏன் கஷ்டப்படணும்? சந்தோஷமா தானே இருக்கணும். துன்பம் எங்கிருந்து வருது அப்போ?
சிவயோகி பார்வையில துன்பம் அந்த இருத்தல நாம முழுசா ஏத்துக்காததுனால வருது.
ஏத்துக்காததுனாலயா?
ஆமா, இருக்கிறத ஏத்துக்க முடியாம இருக்கிறீங்களே, அதுக்கு பேரு சாபம் அப்படின்னு சொல்றாரு. பிரச்சனை வெளியே இல்ல, உள்ளதான் இருக்குன்னு சொல்றாரு. குறிப்பா அந்த ஒப்பீடு.
ஒப்பீடு, கம்பேரிசன்.
ஆமா, எல்லாருக்கும் சைக்கிள் இருக்கு, எனக்கு இல்ல. எல்லாருக்கும் கல்யாணம் ஆச்சு, எனக்கு ஆகல. எல்லாரும் கொண்டாட்டமா இருக்காங்க, நான் இல்ல. இந்த மாதிரி எண்ணங்கள்.
நம்ம கிட்ட இல்லாதத நினைச்சு வருத்தப்படுறது, மத்தவங்களோட நம்மள ஒப்பிட்டு தாழ்வா நினைக்கிறது, இதுதான் நாமளே நமக்கு உருவாக்கிக்கிற சாபம்னு சொல்றாரு.
ஆனா ஒரு நிமிஷம், ஏழ்மை, நோய், சமூகத்துல நடக்கிற அநீதி, இதெல்லாம் நிஜமா இருக்கே.
இருக்கு, ஆமா.
பசியோட இருக்கிறவங்க, நோயில கஷ்டப்படுறவங்க, ஒடுக்கப்படுறவங்க, இவங்க கஷ்டம்லாம் மனசு சம்பந்தப்பட்டது மட்டும்னு அவர் சொல்லிட முடியுமா? அந்த வலி அது எப்படி வரணும்னு பாக்குறது?
இல்ல இல்ல, அவர் அப்படி சொல்லல. சமூகத்துல ஏற்ற தாழ்வு இருக்கு, ஜாதி மாதிரி கொடுமைகள் இருக்கு, உண்மையான கஷ்டங்கள் இருக்கிறத அவர் மறுக்கல.
அப்புறம்?
ஆனா அந்த நிலைமைய நாம எப்படி பாக்குறோம், எப்படி எடுத்துக்கிறோம், அதுக்கு நாம என்ன அர்த்தம் கொடுக்கறோம், அதுலதான் வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாரு.
உதாரணம்?
அவரே ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க. நான் ஏழையா பிறந்ததுனால வசதி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எங்க அப்பா சாப்பாடு எனக்கு தேவையில்ல, நான் உழைச்சு நல்லா இருப்பேன் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சா, அந்த ஏழ்மை ஒரு முடிவான சாபமா இல்லாம
முன்னேறதுக்கு ஒரு தூண்டுதல் மாதிரி, ஒரு வாய்ப்பு மாதிரி.
அதேதான், ஒரு வகையில அதுவே வரமா மாறுது.
ஆக சூழ்நிலை அப்படியே இருந்தாலும் அதை நம்ம பார்க்கிற விதம், நம்ம மனப்பான்மை, அதுதான் அதை வரமாவோ சாபமாவோ மாத்துது.
சரிதான்.
இது அந்த சூழ்நிலைக்கு நாம எவ்வளவு பவர் கொடுக்கறோங்கிற மாதிரி இருக்கு. அவர் ஒரு கண்ணாடி உவமை சொன்னாரு, அது இதோட எப்படி பொருந்தது?
ஆமாம், அந்த கண்ணாடி உவமை ரொம்ப முக்கியம். கண்ணாடி போல் கடவுள் முன் நிக்கிறான், அவன் எதை துப்ப முடியும், உன் மேல எதுவும் படாதுன்னு சொல்றாரு.
புரியலையே.
அதாவது கடவுள் இல்ல பிரபஞ்சம், அது ஒரு கண்ணாடி மாதிரி. நீங்க கோபத்தை, விரக்திய, நான் சபிக்கப்பட்டவன்கிற எண்ணத்தை காட்டுனீங்கன்னா அதுவே உங்களுக்கு திரும்ப வரும், ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஓ, சரி.
ஆனா அதே சமயம் கடவுள் ஒரு ஷீல்டு மாதிரி, ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி இருக்காருன்னு சொல்றாரு. வெளியிருந்து வர தாக்குதல் நேரடியா உங்களை ஒன்னும் பண்ணிடாது, நீங்க அதை உங்க மேல ஏத்திக்கிற வரைக்கும்.
தோல்ல தான் பட்டுச்சு கழுவ முடியும்னு சொல்றாரு.
ஆமா.
அது பாதிப்பெல்லாம் தற்காலிகமானது தான், அது சரி பண்ணிடலாம், மீண்டும் வந்துடலாம்னு ஒரு நம்பிக்கை கொடுக்கற மாதிரி இருக்கு. நம்மளோட செயல்திறன், நம்ம ஏஜென்சி மேல ஒரு அழுத்தம் கொடுக்கற மாதிரி.
மிகச்சரிய சொன்னீங்க. சூழ்நிலைகளை நம்மால மாத்த முடியும், இல்ல சமாளிக்க முடியும்னு சிவயோகி ரொம்ப நம்புறாரு. அதுக்குதான் அந்த மழையும் குடையும் உதாரணம்.
ஆமாமா.
நல்ல மழை பெஞ்சா கொடை பிடிக்க முடியுதா இல்லையா? அப்பனா என்ன அர்த்தம்? சூழ்நிலைய மாத்த முடியுதுன்னு கேக்குறாரு.
ஒருவேளை கடவுள் நம்மள ஒரு சூழ்நிலையில நிரந்தரமா சபிச்சிருந்தா அதுல இருந்து தப்பிக்க கொடை பிடிக்கிற அறிவையும் திறனையும் கொடுத்திருப்பாரா? இல்ல இல்ல. அதனால பிரச்சனைகளை சமாளிக்கிற திறனே நமக்கு கிடைச்ச வரம்னு சொல்றாரு.
இந்த வரம் சாபங்கிற விஷயம் நம்ம சமூக அமைப்புகளோட ஜாதி, மதம் இது கூட எல்லாம் எப்படி சம்பந்தப்பட்டிருக்குன்னு அவர் சொல்றாரா? அத அவர் கொஞ்சம் கடுமையா விமர்சிக்கிற மாதிரியும் தெரியுதே.
ஆமா, ரொம்ப தெளிவாவே சொல்றாரு. நீ இந்த ஜாதியில பிறந்துட்ட, இது உன் வரம் இல்ல சாபம், இதுதான் உன் எல்லை, இதை தாண்டி யோசிக்காத அப்படின்னு சொல்லி மக்களை ஒரு முன்முடிவுக்குள்ள தள்ளிடுறாங்கன்னு அவர் நினைக்கிறாரு.
இதனால என்ன ஆகுது? இதனால மக்கள் தங்களோட நிலைமைய மாத்தவோ இல்ல அதுலேந்து வெளியே வரவோ முயற்சி பண்ணாம இதுதான் நமக்கு விதிச்சது, மத்தவங்க வரம் பெத்தவங்க, நாம இப்படிதான் இருக்கணும்னு அவங்கள அவங்களே முடக்கிக்கிறாங்க.
ஓ, நீ தாண்டி சிந்திக்க மாட்ட, அவ எல்லாம் வரம் பெற்றவா, நாமளும் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை அதை இது உருவாக்குதுன்னு சொல்றாரு.
ஆமா.
அவர் சில உதாரணங்கள் சொல்றாரு இல்லையா? ஒரு குறிப்பிட்ட சாதியை சொல்லி நீ நாடாரா பிறந்தாதான் எல்லாத்தையும் பண்ணலாம், இல்ல பிராமண சமூகத்துல பூண்டு வெங்காயம் கூட சாப்பிடக்கூடாதுன்னு சில பழக்கங்களை சொல்லி இந்த வரம் சாபம் இல்ல சரி தவறு கருத்துக்கள் எப்படி மக்களை ஒரு வட்டத்துக்குள்ள வைக்குதுன்னு காட்டுறாரா?
ஆமா. அதே மாதிரி பெண்களை பத்தியும் பேசுறாரு.
பெண்களை பத்தியா?
ஆமா, மாதவிடாய் மாதிரி இயற்கையான உடல் நிகழ்வுகளை வச்சு பெண்களை ஏதோ குறையுள்ளவங்க மாதிரியோ இல்ல தப்பு செஞ்சவங்க மாதிரியோ சில மத சமூக நம்பிக்கைகள் காட்டுதுன்னு சுட்டி காட்டுறாரு. 50% ஆஃப் ஆயிட்டாங்க, மனித சமூகத்துல பெண்கள்ல பாதி பேர் என்ன ஆயிட்டாங்கன்னு அவர் கேக்குற கேள்வியில ஒரு ஆதங்கம் தெரியுது.
ஆமா.
திறமைக்கும் அறிவுக்கும் ஆண் பெண் வித்தியாசம் இல்ல, ஒரு கிரேன் ஓட்டுறதுக்கோ இல்ல வேற கஷ்டமான வேலை செய்யவோ உடல் பலத்தை விட அறிவு தான் முக்கியம்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடுன்னு பேசுறதுல என்ன அர்த்தம்? 100% வாழ்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லையான்னு கேக்குறாரு.
இதுவும் ஒரு வகையில பெண்களோட இருத்தல முழுசா ஏத்துக்காத ஒரு சமூக மனநிலை. அது ஒரு சாபம் மாதிரி அவங்க மேல திணிக்கப்படுதுன்னு சொல்றாரா?
ஆமா, ஒரு பார்வை அப்படிதான் இருக்கு.
ஆக சிவயோகியோட பார்வையை தொகுத்து பார்த்தா இந்த வரம் சாபம்ங்கிறதெல்லாம் நமக்கு என்ன தேவை தேவையில்ல, எது சரி தவறுன்னு நாம தனிப்பட்ட முறையிலேயோ இல்ல சமூகமாவோ முடிவு செஞ்சுக்கிறதோட பேர்கள் தான் போல.
சரியா புடிச்சிட்டீங்க. எனக்கு வேண்டியது, எனக்கு இது சரி, எனக்கு தேவை இல்லைன்னா அது என்னது தவறு அப்படின்னு இந்த ரெண்டு விஷயத்தையும் அவர் சுருக்கமா சொல்றாரு.
இதுக்கு உதாரணம்?
இப்போ காரமான சாப்பாடு ஒருத்தருக்கு ரொம்ப பிடிக்கும், சந்தோஷமா இருக்கும், அது அவருக்கு வரம். ஆனா காரமே பிடிக்காத ஒருத்தருக்கு அதுவே கஷ்டம், ஒரு சாப்ப மாதிரி தோணலாம்.
சரிதான்.
குழந்தை பிறக்கிறது ஒருத்தருக்கு வாழ்க்கையோட பெரிய சந்தோஷம், வரம். ஆனா வலிய பத்தி ஒரு பயம் ஊட்டி வளர்த்திருந்தா அதே விஷயம் பயங்கர வேதனையா சாபமா தெரியலாம். இது அவரவர் அனுபவம், பழக்கம், எதை நம்புறாங்க அதை பொறுத்தது.
அப்போ இந்த வரம் சாபம்ங்கிற வார்த்தைகளையே நாம யூஸ் பண்ணக்கூடாதா? அதை மொத்தமா விட்டுற சொல்றாரா?
அதை விட ஆழமான ஒரு விஷயத்த சொல்றாரு. சாப்போன்னு ஒண்ணு கடவுள்கிட்ட இருந்தோ இல்ல பிரபஞ்சத்துல இருந்தோ வரதில்லைங்கிறாரு.
அப்போ என்னதான் இருக்கு?
இருக்கிறது வரம் மட்டும்தான். அதாவது உங்க இருத்தல் இருக்கே, அது ஒரு வரம். அந்த வரத்தை நீங்க எப்படி யூஸ் பண்றீங்க, அதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்கறீங்க, அதுதான் விஷயம்.
அப்போ பிரச்சனை என்ன?
பிரச்சனை அந்த வரத்தை நாம உணராம என்னால முடியாது, என் தகுதி இவ்வளோதான், நான் இந்த ஜாதி குடும்ப சூழல்ல பிறந்ததால இப்படிதான் இருக்க முடியும்னு நமக்குள்ள நாமளே எல்லைகளை போட்டுக்கிறதா. இதுதான் உண்மையான நாமளே உருவாக்கிக்கிட்ட சாபம்னு சொல்றாரு.
இது விதி இல்லைன்னா முன்முடிவு அப்படிங்கிற கான்செப்ட்க்கு நேர் எதிரா இருக்கே.
ஆமா ஆமா.
எனக்கு இதுதான் தலைவிதி நீ ஏத்துக்கிட்டு சும்மா இல்லாம, நான் இருக்கேன், என்கிட்ட திறமை இருக்கு, என்னால மாத்த முடியும் இல்லைன்னா சமாளிக்க முடியும்னு நம்புறது தான் வரம் பெத்ததோட அடையாளங்கிறாரா?
மிகச்சரியா. முன்முடிவு பண்ணவன் யாரும் ஏன் முன்முடிவு பண்ணிட்ட, நம்மெல்லாம் ஜாதியில போறோம், எங்கப்பா முன்னேற முடியும்னு அவர் கேக்குற கேள்வியே இதைத்தான் சொல்லுது. இந்த முன்முடிவு தான் தனி மனுஷனோட சமுதாயத்தோட மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தடுக்குது. அவர் ஒரு உதாரணம் கூட சொல்றாரு. வெள்ளைக்காரங்க நிலம் கொடுத்தப்ப கூட நம்மால விவசாயம் செஞ்சு முன்னேற முடியாதுங்கிற முன்முடிவுனால பல பேர் அதை வாங்கவே இல்லையாம்.
ஆமா,
இந்த மனநிலை தான் ஒருத்தர பின்னால தள்ளுது.
அவர் சொல்ற மாதிரி மாற்றங்களை கொண்டு வரவே மாட்டேன். ஏன் மாற்றங்களை கொண்டு வர மாட்டேன்? மாற்றம் முன்னேற்றம் உன் வாழ்க்கையில இருக்காது. இந்த மாற்றத்தை ஏத்துக்காத இல்ல மாத்த முடியும் நம்பாத மனநிலை தான் உண்மையான சாபம் மாதிரி தெரியுது அவர் பார்வையில.
அதனாலதான் ஒரு திரும்ப திரும்ப நீங்கள் வரம் வாங்கி வந்திருக்கிறீர்கள் அப்படிங்கறத சொல்றாரு. முதல்ல இத நாம ஆழமா உணரணும்.
சரி.
அப்புறம் நம்ம வாழ்க்கையில வர்ற சூழ்நிலைகளை நம்ம விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி கையாள கத்துக்கணும். உங்க வாழ்க்கையை உங்க விருப்பத்துக்கு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா உங்க சாபத்தை நீங்க என்ன பண்ணீங்க, சாப விமோச்சனம் செஞ்சீங்கன்னு சொல்றாரு.
ஓ, சாப்ப விமோச்சனம் வேற யாரும் கொடுக்கறது இல்ல, நாமளே செஞ்சுக்கிறது.
ஆமா, அது நமக்கு நாமே செஞ்சுக்கிறது.
சரி, இப்ப இந்த பேச்சை கேட்ட ஒருத்தர், சரி நான் வரம் வாங்கினவனா இல்ல சாப்பம் வாங்கினவனான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கொஞ்சம் குழம்பிட்டான். சிவயோகி என்ன சொல்லுவாரு?
அதுக்கும் அவர் ஒரு மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா குறும்பா பதில் சொல்றாரு.
என்ன சொல்றாரு?
ஏண்டா இவ்ளோ பேசிட்டு உனக்கு தெரியாது தெரியாது, ஒரு முறை என்ன வந்து பாத்து கேட்கணும். நான் சிரிச்சேன், நீ என்ன பண்ணிருக்கணும், சிரிச்சிருக்கணும், ஏன் சிரிக்கல, மாட்டிக்கினேன் அப்படிங்கிறாரு.
அதாவது
அதாவது பதில் உங்ககிட்டயே இருக்கு. நீங்க உங்க வாழ்க்கைய சந்தோஷமா கொண்டாட்டமா நிறைவா உணர்ந்தா நீங்க உங்க வரத்தை உணர்ந்து வாழ்றீங்கன்னு அர்த்தம்.
அப்படி இல்லனா?
அப்படி இல்லனா ஏதோ ஒரு முன்முடிவுல, ஒரு ஒப்பீட்டுல, ஒரு ஏத்துக்காமையில நீங்க மாட்டிருக்கீங்க. அதுதான் நீங்க அனுபவிக்கிற அந்த சாப்பம் மாதிரி உணர்வுக்கு காரணம்னு சொல்றாரு.
அவர் இன்னொன்னும் சொல்றாரு, என் வீடியோ உன் கண்ணுக்கு பட்டாவே நீ வரம் வாங்கிட்டு வந்துக்கிற, நீ அதை கெட்டு தொடாம விட்டனாவே நீ என்னதான் வாங்கிட்டு வந்துக்கிறன்னு.
ஆமா ஆமா.
அதுவும் இதை சொல்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது தெரிஞ்சுக்க வாய்ப்பு வரும்போது, மாற்றத்துக்கான ஒரு தூண்டுதல் வரும்போது அதை நாம கண்டுக்காம விட்டாலோ இல்ல பயன்படுத்தாம விட்டாலோ அதுவும் நம்ம வரத்தை நாமளே குறைச்சிக்கிற மாதிரி தான்.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா சிவயோகி சொல்றது இதுதான். சரி தவறு, தேவை தேவையில்லைன்னு பிரிச்சு பாக்குறத தாண்டி யோசிங்க. உங்க அடிப்படை இருத்தல நீங்க இருக்கிறதையே மிகப்பெரிய வரமா ஏத்துக்கோங்க.
சரி.
அந்த வரத்தோட நீங்க சந்திக்கிற சூழ்நிலைகளை மாத்தவோ இல்ல சமாளிக்கவோ உங்களுக்குள்ள சக்தி இருக்குன்னு உணருங்க.
ஆமா.
சமூகம் இல்ல மதம் உங்க மேல போடுற வரம் சாபம்ங்கிற லேபிள்ல மாட்டிக்காதீங்க. உங்க வாழ்க்கைய உங்க விருப்பப்படி உங்க கண்ட்ரோல்ல கொண்டு வாங்க. இதுதான் சாபங்கள்ல இருந்து வெளியே வர்ற வழின்னு சொல்றாரு.
ஆஹா, இந்த மொத்த உரையாடலோட மைய கருத்தை நாம கொஞ்சம் தொகுத்து பார்க்கலாம்.
சிவயோகி வந்து நாம பழகி போன இந்த வரம் சாபம் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் கொஞ்சம் உடைச்சு அதை வேற மாதிரி பார்க்க சொல்றாரு.
ஆமா.
இது அடிப்படையில நம்ம கிட்ட இருக்கிறத ஏத்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்கும், இல்ல நம்மள நாமளே சில எல்லைக்குள்ள சுருக்கிக்கிட்டு ஒப்பீடு பண்ணி கஷ்டப்படுறதுக்கும் நடுவுல நாம செய்யற ஒரு தேர்வு மாதிரி.
தேர்வு. ஆமா.
அவர் சொல்ற மாதிரி சாபமும் வரம் தான். கடவுள் வரம் மட்டும்தான் தராரு, சாபம்னு ஒன்னும் கடவுள்கிட்ட இல்ல. அந்த வரத்தை உணர்றதும் அதை வச்சு நாம என்ன செய்யறோங்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு.
ஆமா. இப்போ சிவயோகியோட இந்த கருத்துக்கள்ல இருந்து நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வியை கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
அவர் மரண பயத்தை போக்குறத பத்தி எல்லாம் கூட பேசுறாரு. அதை இப்போதைக்கு விட்டுடுவோம். ஆனா உங்க இருத்தல், நீங்க இந்த உலகத்துல இருக்கிறது மட்டுமே ஒரு வரம் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை மட்டும் எடுத்துக்கிட்டா,
ஆமா.
அத நீங்க இருக்கிறீங்கங்கிற அந்த வரத்தோட ஒரு பகுதியா பார்த்தா அது எப்படி மாறுது? அது ஒரு மாட்டப்பட வேண்டிய சவாலா தெரியுதா, இல்ல அனுசரிச்சு போக வேண்டிய ஒரு நிஜமா, ஆனா அதை பத்தின உங்க பார்வை மட்டும் மாறி தெரியுதா? இத கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க.